Hello friends, welcome back ஸ்பீனிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நாளை நாள் நவம்பருடைய ஐந்தாம் நாள், தமிழ் மாதம் ஐப்பசியுடைய பத்தொம்போதாம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான புதன்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி வர்றதுனால தான் நாளை புதன்கிழமை சாதாரண நாள் இல்லைங்கிறத சொல்கிறேன். நாளைய புதன்கிழமை ஒரு சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரங்களில் மெயினாக நாளை நாள் செய்ய வேண்டியது தானம்தான். அதுவும் இந்த ஏழு பொருட்களை தானம் செய்யுங்க, கட்டுக்கட்டாக பணம் சேரும். கட்டுக்கட்டாக பணம் சேர என்ன ஏழு பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஐப்பசி பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். ஏன்னா ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தான் எல்லா சிவபெருமான் ஆலயங்கள்லேயும் அன்ன அபிஷேகமானது நடைபெறும். அதனால் இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. ஸோ இந்த பௌர்ணமி ஒரு பக்கம் சிவபெருமான் வழிபாடு செய்கிறது இருக்குது என்றாலும், இன்னொரு பக்கம் இந்த பௌர்ணமியில் கட்டுக்கட்டாக பணம் சேர இந்த ஏழு பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எந்த ஏழு பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த ஏழு பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட உயர்ந்த புண்ணியத்தை தரக்கூடிய நாளாக கருதப்படுது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் மட்டுமின்றி நாம் செய்யப்படக்கூடிய தானங்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வகையாக இருக்கும் என்பது கூறப்படுது. ஆக்சுவலி ஐப்பசி பௌர்ணமி நாளன்று நாம் ஏழைகளுக்கும் கோவில்களுக்கும் என்னென்ன பொருட்களை தானமாக அளிப்பதால் நமக்கு செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் போன்றவை பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு கண்டிப்பாக அதை நாம் வந்து செய்திடணும்.
ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா அன்னபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய நாள் என்பதால், சந்திரனுடைய முழுமையான சாபம் நீங்கிய நாள் என்பதால் மிகவும் சிறப்புக்குரிய நாளாக ஐப்பசி பௌர்ணமி வரக்கூடிய நாள் கருதப்படுது. இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் ஐந்தாம் தேதி நாளைய புதன்கிழமை வருகிறது. இது ஐப்பசி மாதத்தில் மிடில் பத்தொம்போதாம் தேதி வருது. ஸோ மிடில் வந்தாலும் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதனால் இந்த ஆண்டுடைய ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக அமைந்திருக்கு. மங்களகரமான புதன்கிழமையில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி இறையருளை பெறுவதோடு குறிப்பிட்ட ஏழு பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்க்கையில் அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் வெற்றிகள் அனைத்தும் நமக்கு தேடி வரும். அதாவது ஏழு பொருட்களை நாளை புதன்கிழமை தானமாக வழங்கினால் வாழ்க்கையில் அல்ல அல்ல குறையாத செல்வ வளமும் வெற்றிகளும் அனைத்து விதமான நன்மைகளும் தேடி வந்து கொண்டே இருக்கும். அதுதான் நாளை நாளுடைய மெயின் ஸ்பெஷலு. சரி, இப்போ ஐப்பசி பௌர்ணமியில் என்னென்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு புனித நீர்நிலைகளில் ஸ்தானம் செய்வது தானம் செய்வது மிக முக்கியமானதாக கருதப்படுது. இது சிவனுக்கும் பெருமாளுக்கும் உரிய நாள் என்பதால் இந்த நாளில் கொடுக்கப்படக்கூடிய தானங்கள் அளவில்லாத அதிர்ஷ்டத்தை தேடி வரும். ஐப்பசியில் அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் அளித்தால் அதிர்ஷ்டமும் வெற்றியும் நம்மளை விட்டு கதவை தட்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாளை அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் அளித்தால் அதிர்ஷ்டமும் வெற்றியும் நம்மளை தேடி வீட்டு கதவை தட்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவற்றில் இப்போ நான் சொல்லக்கூடியதில் முடிந்த பொருட்களை தானம் அளிங்க. கண்டிப்பாக நீங்கள் தானம் அளிக்கிறதுனால உங்கள் வீட்டுடைய கதவை வந்து வெற்றியும் அதிர்ஷ்டமும் தட்டும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஐப்பசி பௌர்ணமியில் இப்போ என்ன தானம் அளிக்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உணவுன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அன்னத்திற்கு வழிபாட்டில் பிரதானமான இடம் தரப்படக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளில் உணவை தானமாக அளிப்பது சிறந்தது. இந்த நாளில் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவை தானமாக அளிப்பதால் வாழ்க்கையில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. உணவு தானியங்கள் ஆகியவற்றை நாளை நாள் ஏழைகளுக்கும் கோவில்களுக்கும் தானமாக கொடுக்கணும். பௌர்ணமி தினத்தில் சந்திரனுக்குரிய அரிசியால் செய்யப்பட்ட அன்னத்தை தானமாக கொடுப்பது தானங்களில் உயர்ந்த தானமாக கருதப்படுது. ஸோ உயர்ந்த தானமாக கருதப்படக்கூடிய அன்னதானம் செய்வதால் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் நாளை நாள் உணவு தானம் செய்ய மறக்காதீங்க. உணவு கண்டிப்பாக தானம் செய்யுங்க.
ரெண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா உடை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஐப்பசி பௌர்ணமி நாளில் வஸ்திர தானம் எனப்படக்கூடிய உடைகளை தானமாக அளிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். ஒருவருடைய மானத்தை காக்கக்கூடிய உடையை தானமாக அளிப்பதால் நம்மளுடைய கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் தீரும். ஆன்மீக பலமும் இறை அருளும் அதிகரிக்கும். இது செல்வ வளத்தையே அதிகரிக்க செய்யும். ஏழைகளுக்கு உடைய தானமாக அளிப்பதால் வறுமை, துன்பம் ஆகியவற்றிலிருந்து நாம் விடுபட முடியும். ஸோ கண்டிப்பாக உடைய தானம் செய்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ரெண்டாவது செய்ய வேண்டிய தானம் உடை. மூணாவது நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா நெய். நெய் அல்லது எண்ணெய் என்பது ஆன்மாவோடு தொடர்புடையதாக சொல்லப்படுது. அதனால் இவற்றை தானமாக அளிப்பதால் மனம் நமக்கு தெளிவடையும், மன நிம்மதி ஏற்படும், ஞானம் செல்வ வளம் கிடைக்கும். நெய் மிகவும் புனிதமான பொருளாக கருதப்படுது. இது அனைத்து தெய்வங்களுக்கு உரியது என்பதால் கோவில்களில் விளக்கேற்ற நெய் அல்லது எண்ணெயை வந்து கோவில் அன்னதானத்திற்கு எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இது நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நமக்கு தரும். அதனால் இந்த மாதிரியான நெய் தானங்கள் நாளை நாள் செய்யலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பசுக்களுக்கு தானம் கொடுக்கணும். கோதானம் எனப்படக்கூடிய பசுவை தானமாக அளிப்பது அல்லது கோசாலைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது அல்லது பசுக்களை பராமரிக்க உதவுவது ஆகியவற்றை செய்வதால் மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும். தானங்களில் இதுதான் உயர்ந்த தானமாகவும் பல பிறவிகளுக்கு பலன் தரக்கூடிய தானமாகவும் கருதப்படுது. கோதானம் தான் வந்து இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த தானம். கோசாலைகளை பராமரிக்க உதவினால் கூட குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதற்குமே பற்றாக்குறை என்ற நிலை ஏற்படாது. அதனால் இந்த தானம் கண்டிப்பாக செய்யணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வித்திய தானம் வந்து செய்யணும். கல்வியை தானமாக கொடுப்பது மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். நமக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக பாடம் சொல்லி கொடுக்கலாம். ஏழை குழந்தைகளுடைய படிப்பிற்கு தேவையான புத்தகம், பேனா போன்ற பொருட்கள் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய ஞானமும் பெருகும், மோட்சமும் கிடைக்கும். நலிவடைந்த பள்ளிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தாவே போதும், நமக்கு மோட்சம் கிடைக்கும். அப்புறம் நாளை நாள் கொடுக்க வேண்டிய தானம் தீபதானம். ஒரு விளக்கில் எண்ணெய் நிரப்பி அவற்றை தானமாக வழங்கணும். இது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்கும், செல்வ நிலையை உயர்த்தும், இறைவனுடைய அருளை பெற்றுத்தரும். கோவில்களுக்குள் விளக்குகள் வாங்கி கொடுக்கலாம். நெய்யும் விளக்குகளில் வாங்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான பலனை தரும். அதனால் இதை செய்ய மறக்காதீங்க.
அப்புறம் துளசி. ஐப்பசி பௌர்ணமி என்று துளசி செடிகளை தானமாக அளிப்பதால் தெய்வீக அருள் கிடைக்கும், நோய்கள் நீங்கும், சொர்க்க பதவி கிடைக்கும். துளசி மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை தானமாக கோவில்களுக்கு வாங்கி கொடுப்பது மகாலட்சுமியினுடைய அருளை பெற்றுத்தரும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பெருகும், ஆன்மீக வளர்ச்சியும் ஏற்படும். அதனால் இந்த தானம் செய்யணும். ஸோ நாளை நாள் ஏழு பொருட்கள் இதுதான் தானம் செய்யணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. துளசி, தீப தானம், வித்ய தானம், அப்புறம் கோதானம், அதுக்கப்புறம் நெய் தானம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடை தானம், அதுக்கப்புறம் அன்னம். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் இந்த ஏழு தானங்கள் எது நீங்கள் செய்தாலும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த தானங்கள் செய்து பயன்பெறுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து பரிகாரம் செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவலோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.